ஹலோ, இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எனக்கும் லீவு, எங்கள் அக்காவுக்கும் லீவு. அதனால எங்கள் வீட்டில் எங்களுக்கு இன்றைக்கி செம்ம வேலை. வீட்டில் இருக்கும் போது தானே நிறைய வேலை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வேறு எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு செய்கிறாங்க மம்மி. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நாங்கள் காலையிலேயே செஞ்சுட்டோம் எல்லாமே.
ம்.
நாங்கள் காலையிலேயே மோர் குழம்பு, பீன்ஸ் பொரியல் செஞ்சு எங்கள் டேடிக்கு ஆஃபீஸ்க்கு கட்டி கொடுத்துட்டோம். நாளைக்கு எனக்கு செம் ப்ராக்டிக்கல், ஸோ அதனால் லீவ் விட்ருக்காங்க இன்றைக்கி படிக்கிறதுக்கு. படிக்காமல் வந்துட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
அது கேட்குறதுக்கு இங்கே யாரும் இல்லை, நான் ஏன் கேட்க. என்ன மீ பண்ணுற?
இதோ குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேம்மா.
கருவாடு கழுவிட்டியாமி? இனிமேதானா?
இல்லைம்மா, அது சும்மா சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன்.
கருவாடு சும்மா சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. வந்து மஞ்சத்தூள் போட்டு வேகாதுன்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சுருக்காங்க.
உப்பு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியில்.
வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்களாம். அப்புறம் கத்திரி.
இது வந்து கத்திரிக்காய் முருங்கை,
கடாயில் என்ன இருக்குது?
இது பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி.
கட் பண்ணி வச்சிட்டியா? ம்
எனக்கு இது கருவாட்டு குழம்பு லைட்டாக இஞ்சி போடுவோம்.
ம்
அப்புறம் வெங்காயம், தக்காளி.
ம் அதில் என்ன இருக்குது?
அதில் எண்ணெய் காய வச்சுருக்கேன்.
அது ஏதோ போட்டு வச்சிருக்க.
அது வெங்காயம் தனியாக விழுந்துருச்சு. அது
இந்த மாதிரி தான் எங்கள் மம்மி கேடி வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
எடுக்க எடுங்கம்மா.
எங்கள் அக்கா வந்து பெருக்கிட்டு இருக்கா. பாவம், அவளுக்கும் ஒரு நாள் கூட லீவ் விட்டா ஃப்ரீயாகவே இருக்க மாட்டான். நானாவது பரவாயில்ல, வேலையெல்லாம் செஞ்சுட்டு படுப்பேன் சீக்கிரமாக. அவள் வந்து வேலையே கதின்னு இருப்பான். பாருங்க, இதான் பெருக்கி விட்ருக்கா அழகா. வெளியில பெருக்கிட்டு இருக்கா, க்ளீனாக பெருக்கிட்டா. நானாவது கொஞ்சம் லீவ் வந்துச்சுன்னா ரெஸ்ட் எடுப்பேன். அவளுக்கு ரெஸ்ட்டு, அவளே இழுத்து போட்டு செய்வா எல்லா வேலையுமே, ரெஸ்ட் எடுக்காமல். எங்கள் மம்மி முடிஞ்சால் செஞ்சுருவாங்க. மம்மி முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நாங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. எங்கள் மம்மி வந்துட்டு இப்போ கருவாட்டு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டுறேன். பச்சை மிளகா வரிஃபையிங். கருவாட்டு குழம்புக்கு வந்து இது போடுறாங்க, தக்காளி.
தக்காளி காயெல்லாம் ஒன்றா போட்டு.
காய் இப்போவோ போடுவேன்.
ம்.
பச்சைக்காய், உப்பு 2 டேபிள் ஸ்பூன்.
இப்போ ஏன் கேமரா வந்து குலுங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிரித்தேன் நான், அதனால.
இந்தவரேன்.
மிளகாத்தூள் போட்டாங்க மம்மி. நான் எடுக்க தாக்கட்டையும் டக்கு டக்குன்னு போட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணோம்? அப்புறம் என்ன போடுவேன்?
அந்த காய் கொஞ்சோண்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றணும். அப்புறம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் கருவாடு கழுவி போடணும்.
ஓகே, புளி தண்ணி கரைச்சிட்டியா?
இல்லைடா, அது கொஞ்சம் காய் வேகணும்ல, அதுக்கப்புறம்.
பாருங்க, இப்போ வந்து குழம்பு கொதிச்சுட்டே இருக்கு.
இங்கே புளி.
எங்கள் மம்மி புளி கரைச்சிட்டு இருக்காங்க. என்னமி
ஆமாம்
என்ன கொஞ்சம் சத்தமாக தான் சொல்லலாம்.
ஆமாடி.
கரக்கரன்னு கரைக்கிறாங்க.
ம் அது வடிகட்டி இருக்கணுங்க, ஆஃப் பண்ண போதும்.
இப்போ வந்து புளி தண்ணி கரைச்சி ஊற்றுறாங்க எங்கள் மம்மி. ஏன்னா மண்டி ஏதாச்சும் இருக்குன்றதுனால.
நடுவில் கீழே தள்ளிக்கோங்க, நடுவில் நடுவில் தள்ளு. ம்.
ஓகேவா? மண்டியில் இதுலேயே நின்றுக்கும் வடிகட்டினீங்கன்னா. இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துடுச்சு. கருவாடு போட போகிறோம் நாங்கள். கருவாடு இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்காங்க. பாருங்க, ஒன்றுன்னா உள்ளே போடுறாங்க. கொஞ்சம் கருவாடு போட்டாலும் நமக்கு டேஸ்ட் நல்லா வரும். இதில் இது வாழை கருவாடு தானே? இது வாழை கருவாடு.
ஆ.
அவள் தானே. ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ண போகிறாங்க.